அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டமில் pachapalayam அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ வேலன் கார்டனில் ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் மெயின் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. DTCP approval பெற்ற வீட்டு மனைகள். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 10.5 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேற்கு தெற்கு சைட்ஸ் எல்லாமே வந்து 10.5 லட்சம், கிழக்கு வடக்கு சைட்ஸ் எல்லாமே வந்துட்டு 10.75 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கார்னர் பிளாட்டாக இருக்கிறது வந்து 11 லட்சம். கிழக்கு தெற்கு மெயின் ரோடை ஃபேஸ் பண்ணி உள்ள சைட்ஸ் எல்லாம் வந்துட்டு 12.5 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே ஒரு பிளாட்டோட அளவு வந்து 3 சென்ட்லேருந்து 7.5 சென்ட் வரைக்கும் வந்துட்டு பிளாட்டோட அளவுகள் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸ்ரீ வேலன் கார்டனில் ரொம்ப குறைவான பிளாட்ஸ் தான் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. யாராவது இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.